ஹாய் வணக்கம் நண்பர்களே, நம்ம Packia packia three sixty. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்குறோம்னா, பாரம்பரிய முறையில் மீன் பிடிக்கிறதா பார்க்குறோம். இது எப்படின்னா வந்து இதுக்கு பேர் வந்து நாங்கள் கரவலைன்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த கிடக்கு பார்த்தீங்களா ஒரு போட்டு, அந்த போட்டில் இருந்து இந்த ஒரு வலை மொத்தமாக வலை இருக்கும். அந்த வலையெல்லாம் அள்ளிட்டு போவாங்க. ஏற்றிட்டு போய் மேலே அங்கே கடலில் விடுவாங்க. கடலில் விட்டுட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு அப்படியே சுற்றி வளைஞ்சு வருவாங்க. வளைஞ்சு வந்து அங்கிட்டு ஒரு முனையில் ஒரு பத்து பதினஞ்சு பேரும், இன்னொரு சைடு ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருப்பாங்க. இப்போ எல்லோரும் இப்போ மொத்தமாக கூட்டிட்டாங்க பாருங்கள். இப்போ நான் அந்த ஃபுல்லாக இழுத்ததெல்லாம் நான் காமிக்கலை. இப்போ எல்லோரும் மொத்தமாக கூடி வந்துட்டாங்க. இப்போ அந்த வலையும் பக்கத்தில் வந்துருச்சு, நீங்கள் பார்க்கலாம். அந்த நடுமடின்னு சொல்லுவோம், சென்ட்ருமடி, அது வந்துருச்சு பாருங்கள். இப்போ அதில் எவ்வளோ மீன் வருது என்ன அப்படிங்கிறத ஃபுல்லாக அப்படியே நம்ம கவர் பண்ணலாம். இவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வலையை இழுக்கிறாங்க அப்படின்னு பாருங்கள். நான் அப்படியே பக்கத்தில் போய் காமிக்கிறேன். மறக்காம நம்ம வீடியோவுக்கு புது ஆட்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. உங்களுக்காண்டி தான் நாங்கள் இவ்வளோ தூரத்தில் இந்த காட்டுக்குள்ளே அலைஞ்சு இந்த கடற்கரையில் வந்து வீடியோ எடுத்து போடுறோம். எங்களுக்கு நாங்கள் இந்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். ஓகேங்க, எப்படி வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ அவங்க முன்னையே வந்து அந்த ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கிட்ட சொன்னார்ல, அந்த வலையை எப்படி இழுத்து கொண்டு வந்து போட்டிருக்காங்க பாருங்கள். அங்கே பாருங்கள், அப்படியே நம்ம கண்ணு கட்டுற தூரம் வர அந்த வலை தான் இருக்குது ஃபுல்லாக. அந்த வலையை அப்படியே இழுத்து பைய கொண்டு வந்து கொண்டு வந்து அப்படியே கொண்டு வந்து இங்கே சேர்த்துருக்காங்க. இதே மாதிரியே அந்த சைடும் பாருங்கள், எவ்வளோ தூரத்தில் வலை கிடக்குன்னு பாருங்கள். அங்கிட்டு இருந்து அந்த வலையை அப்படியே இழுத்து கொண்டு வந்து இங்கே சேர்த்துருக்காங்க. இப்போ ரெண்டு ரெண்டு முனையில் உள்ளவங்களும் மொத்தமாக வந்து ஒரு இடத்துல கூட்டிட்டாங்க. ஏன்னா மடி கரையை வந்துருச்சு. வாங்க போய் பார்க்கலாம். இப்போ வலை கரையை வந்துருச்சு. இப்போ அதில் எவ்வளோ மீன் கிடக்கு என்ன ஏதுங்கிறத பார்த்துடலாம் நம்ம. எல்லாமே சின்ன மீன்களாக தான் கிடக்குது. பெண்களும் கூட இழுக்கிறாங்க பாருங்கள். ஏதோ ஒரு பெரிய மீன் தப்பிச்சு போயிட்டுன்னு சொல்லிட்டு எல்லோரும் கடலில் இறங்கி தேடிக்கிட்டு இருக்காங்க. கிடைக்குதா என்னன்னு பார்க்கலாம். அவ்வளோதான், இதான் வந்த மொத்த மீன். இவங்களுக்கு சரியான ஒரு பாடு இல்லைன்னு தான் சொல்லணும், ஏமாற்றம் தான்.
மீன் மிஞ்சால இறஞ்சா மீன் மிஞ்சால.
ஓகேங்க, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.